ராமுவும் சோமுவும் இருவரும் பிரிக்க முடியாத நல்ல நண்பர்கள். அவர்கள் தினமும் சேர்ந்து பள்ளிக்குச் செல்வார்கள், சேர்ந்து விளையாடுவார்கள். ஒருவருக்கு கிடைத்த விஷயம் உடனே இன்னொருவருக்கு தெரிய வேண்டும் என்ற பழக்கம். ஒரு நாள் காலை சோமு புதிதாக வெள்ளை நிற பளபளக்கும் பனியன் போட்டுக்கொண்டு பள்ளிக்கு வந்தான். அதை பார்த்த ராமு ஆச்சரியப்பட்டான். டா சோமு, ரொம்ப ஸ்டைலா இருக்கே, இந்த பனியன் எங்க வாங்கினே என்று கேட்டான். சோமு தன் மார்பை தூக்கி காட்டி பெருமையாகச் சொன்னான். அது சீக்ரெட்டா, இந்த பனியன் சாதாரணமல்ல. இதை போட்டாலே எல்லோரும் என்ன ரொம்ப ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க, எவரும் என்ன திட்ட மாட்டாங்க. அதை கேட்ட ராமுவுக்கு கொஞ்சம் சிரிப்பு வந்தது. கெட்டிக்காரமாகச் சிரித்துக் கொண்டு சொன்னான், அப்படியா? அப்போ நம்ம ஆசிரியரிடம் போய் பார்ப்போமா? ஹோம்ஒர்க் செய்யலைன்னு சொல்லிட்டு உன் பனியன் உன்னை காப்பாற்றுகிறதா இல்லையா பார்ப்போம். சோமுவின் முகம் உடனே மாறிப்போனது. அவன் பயந்து மெதுவாகச் சொன்னான், அடடா, அவ்வளவு பெரிய பவர் இல்லடா. உண்மைய சொல்றேன், இந்த பனியன் சந்தையில 100 ரூபாய்க்கு தான் வாங்கினாங்க. விசேஷம் எதுவும் இல்ல, நான் தான் கதை போட்டேன். அதை கேட்ட ராமுவும் அருகிலிருந்த நண்பர்களும் சிரித்து விழுந்தார்கள். ராமு சிரித்தபடி சொன்னான், பனியன் விசேஷம் இல்லடா சோமு, உன் கற்பனைதான் ரொம்ப விசேஷம். அந்த நாளிலிருந்து சோமுவும் ராமுவும் ஒரு பாடம் கற்றுக்கொண்டார்கள். உண்மையிலேயே பெருமை கொள்ள வேண்டும், பொய்யான கதைகளில் அல்ல.